Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் மூலமாக நடத்தப்படக்கூடிய நடந்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு யாரெல்லாம் வந்து மனு கொடுத்துருக்கீங்க அல்லது இதுக்கப்புறம் யாரெல்லாம் மனு கொடுக்க போகிறீங்களோ அந்த மனுவினுடைய நிலை, அந்த அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறதுக்கு விதமாக ஒரு வசதி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்புலேருந்து. ஸோ அதை பற்றின தகவல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டம் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ குறிப்பாக அந்த திட்டம் பற்றி இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது, அதை நான் ஷேர் பண்ணிடுறேன். அதாவது இந்த திட்டத்திற்கான அரசாணை பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிறது என்னென்னா, முப்பது நாட்களுக்குள்ளார நம்ம கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு தீர்வு அளிச்சிருவாங்க. அதுவும் குறிப்பாக பதிமூன்று துறைகள், அதாவது அந்த ஜிவோலேயே வந்து கொடுத்துருப்பாங்க மொத்தம் என்னென்ன துறை அப்படிங்கிறது. ஒவ்வொரு முகாம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூன்று துறைகள் இருப்பாங்க. இந்த பதிமூன்று துறைகள் சார்ந்த மனுக்களை நம்ம கொடுக்கும்போது நம்ம மனுக்கள் மீதான நடவடிக்கை வந்து முப்பது நாட்களில் எடுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு முகாம் நடக்குது. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு சிறப்பு முகாம் நடக்குது. இப்போது ஜனவரி முதலாவது வாரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த நாலு மாவட்டங்கள் புயலால் பாதிக்கப்பட்ட இந்த நான்கு மாவட்டங்களுக்கு ஜனவரி முதலாவது வாரத்துக்கு பிறகு இந்த சிறப்பு முகாம் நடக்குது. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம் நடக்குது, நடந்துட்டும் இருக்குது. ஸோ இந்த சிறப்பு முகாம் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து இந்த வேர்ட் ஃபைல் ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ சாரி பிடிஎஃப் ஃபைல் ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் டெய்லி எந்தெந்த ஊரில் இந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டு நான் கொடுத்துருப்பேன். லொக்கேஷன் வைஸு, ஸோ அட்ரஸ் எல்லாமே இருக்கும். நேரடியாக அங்கே போயிட்டு நீங்கள் அந்த திட்டத்தில் கலந்துக்கிட்டு சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு மனு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க list of services offered in camp, என்னென்ன சர்வீசஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேம்ப் லொக்கேஷன்ஸ் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக கேம்ப் லொக்கேஷன்ஸ் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். பட் தேதி வாரியாக வராது. பதினெட்டு பத்தொம்போது இந்த ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் இதில் Camp details வந்து தேதி வாரியாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கல, ஏன்னு தெரியல. ஸோ அதனால் நீங்கள் இந்த வேர்ட் ஃபைலை சாரி இந்த பிடிஎஃப் ஃபைலை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு அந்த பர்டிகுலராக எந்த ஊரோ அந்த ஊரில் நீங்கள் சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு மனு கொடுத்துருங்க. அதே மாதிரி இப்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும், இந்த பதிமூன்று துறைகள் வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த பதிமூன்று துறைகள் சார்ந்த மனுக்கள் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மனுவுடன் சேர்த்து நம்ம ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கட்டாயம் கொண்டு போக வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு பிடிஎஃப் ஃபைல் தான் இது. அந்த வீடியோக்கான லிங்க்கும் கொடுத்துட்றேன். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போகும்போதே என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லைனா அவங்க அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க.
ஒன்ஸ் உங்களுடைய மனு வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நீங்கள் கொடுத்த மனுக்கான ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ பதிமூன்று துறைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எரிசக்தி துறை, மின்சார வாரியம் துறை, அதுக்கப்புறம் இந்த வருவாய்த்துறையெல்லாம் இருக்கிறாங்க. வருவாய்த்துறை மூலயமா நம்ம அப்ளை பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நில அளவை, அதுக்கப்புறம் நிலம் சார்ந்த ஆவணங்கள், பட்டா, சிட்டா, பத்திரம், இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதுனாலும் நீங்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு மனு கொடுக்கலாம். அதே மாதிரி சொத்து வரி, குடிநீர் வரி, பில்டிங் அப்ரூவல் எல்லாத்துக்கும் இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் போய் கலந்துக்கிட்டு மனு கொடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் நம்ம மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்துக்கு எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் video link இருக்குது, பார்த்துக்கோங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பொறுமையாக பாருங்கள். இப்போது இந்த மக்களுடன் முதல்வரில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த மனுனுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு website online P P A dot T N dot G O V dot I N அப்படிங்கிற ஒரு வெப்சைட் லிங்க் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணலாம். இந்த ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், application status அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அது மேலே கர்சர் வச்சிங்கன்னா கீழே மக்களுடன் முதல்வர் எம்எம் application status அப்படின்ட்டு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். மக்களுடன் முதல்வர் அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் என்னவோ அந்த நம்பர் இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிட்டு செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுக்குறேன். இதில் செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மக்களுடன் முதல்வர் நம்பர் வந்துடும். அப்புறம் அப்ளிகேஷன் நம்பர் வரும். அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அப்ளிகேஷன் நேம் இருக்கும். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் நேம், மாவட்டத்தினுடைய பெயர் இருக்கும். வில்லேஜ் நேம் கொடுத்துருப்பாங்க. மாடியூல் நேம், அப்புறம் சப்மிட்டட் டேட் எந்த தேதியில் நீங்கள் கொடுத்தீங்க, பெண்டிங் டியூரேஷன் இன்னும் எத்தனை நாள் இருக்குது, பெண்டிங் வித் யார்கிட்ட இருக்குது, எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது, யார்கிட்ட அந்த அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட யாருடைய அப்ளிகேஷன் நம்பரும் இல்லை, அதனால் நானாக சும்மா ஒரு அப்ளிகேஷன் நம்பர் போட்டு பார்த்தேன் எப்படி வருது அப்படின்ட்டு. ஸோ அது சரியான அப்ளிகேஷன் நம்பர் இல்லை, அதனால் காரணத்தினால நோ ரிசல்ட் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. இன்கேஸ் உங்கள் நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் இதில் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான தகவல் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும், உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.